வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் சிஎஸ்கே ஆர்சிபி இவங்களுக்கு இடையே ஒரு லீக் போட்டி வந்து நடந்துச்சு. அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து பிளே ஆஃபுக்கு தகுதி ஆவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் போட்டி. அந்த போட்டியில் ஆர்சிபி வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஒருத்தரை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. யார் அவர் அப்படின்னா, இந்தி கூட்டணியுடைய பயங்கரமான ஒரு ஆதரவாளர், அதே நேரத்தில் சிஎஸ்கே உடைய பயங்கரமான ஒரு சப்போர்ட்டர். அவர் சோகத்தில் வந்து உட்காந்துருந்தாரு. என்னப்பா சோகத்தில் உட்காந்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, சிஎஸ்கே வந்து தோத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கவலையாக வந்து பேசினாரு. பக்கத்தில் வந்து ஒரு பாஜக காரர், அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, 2014 சிஎஸ்கே தோத்துச்சு. 2014 தேர்தல் முடிவு என்ன வந்துச்சு? மோடி தனி பெரும்பான்மையோட ஜெயிச்சாரு. 2019 பார்த்தீங்கன்னா நடந்த ஐபிஎல் போட்டியில் சிஎஸ்கே தோத்துச்சு. அந்த 2019 303 தொகுதிகளை ஜெயிச்சு பாஜக ரெண்டாவது முறையாக ஆட்சி அமைக்கிறாங்க. இப்போ 2024 சிஎஸ்கே தோத்துருக்கு. அப்போ ஜூன் 4ஆம் தேதி அதே ரிசல்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்தவர் அந்த இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர் ரொம்ப சோகமாக சிஎஸ்கே தோத்துருச்சு அப்படின்னு உட்காந்துருந்தார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அந்த கருத்து சொன்னோன்னே பயங்கரமா இன்னும் சோகமாயிட்டாரு அந்த இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர். இதை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, kalaigar seithigal ஒரு நியூஸ் கார்டு எடுத்து போட்டிருக்காங்க. ராகுல் காந்திக்கு பெருகும் ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்க்கும்போது கீழே என்ன எழுதியிருக்காங்கன்னா, ரேபரேலி தொகுதியில் கேம்பெயினுக்கு வந்திருந்தாரு சமீபத்தில் ராகுல் காந்தி அவர்கள். அந்த பிரச்சாரத்தின் நடுவே ரேபரேலியில் இருக்கக்கூடிய ஒரு சலூன் கடை, அந்த சலூன் கடைக்கு போய் ஒரு விளாக் மாதிரி போய் முடி வந்து வெட்டியிருக்காரு. அதை எடுத்து அவருடைய சோசியல் மீடியா பேஜில் வந்து போட்டிருக்காரு. kalaigar seithigal என்ன நியூஸ் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, ராகுல் காந்திக்கு பெருகும் ஆதரவு, சலூன் கடைக்காரருடன் ராகுல் காந்தி அவர்கள் அவர் அந்த பேசின அந்த வீடியோ இருக்கு பார்த்தீங்களா, அது 6 மணி நேரத்தில் 1 மில்லியன் பார்வையாளர்களை வந்து கடந்திருக்கு. இதுவே வாரணாசியில மோடி அவர்களுடைய நேர்காணல் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் பார்வையாளர்கள் மட்டும்தான். அப்போ இதுல இருந்தே பார்த்துக்கோங்க, ராகுல் காந்திக்கு பெருகும் ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு kalaigar seithigal போட்டிருக்காங்க. கொஞ்ச நாளாவே kalaigar seithigal இந்த ஒரு பெரிய நம்பிக்கையில் இருக்காங்க. ராகுல் காந்தி அவர்களுடைய வீடியோ, அவர் பேசக்கூடியதெல்லாம் வந்து வியூஸ் அதிகமாகுது. இதுவே மோடியுடைய ஸ்பீச்சுக்கெல்லாம் வியூஸ் வந்து குறையுது. இதனால என்ன தெரியுது அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆதரவு கூடுது, காங்கிரஸுக்கு ஆதரவு கூடுது அப்படிங்கிற மாதிரி kalaigar seithigal சமீப காலமாக பெரிய நம்பிக்கையில் இருக்காங்க. ஆனால் ஜூன் 4ஆம் தேதி வீடியோஸ்க்கு வரக்கூடிய வியூஸ் எல்லாம் வந்து தொகுதியாக கன்வெர்ட் ஆகாது அப்படிங்கிறது ஜூன் 4ஆம் தேதி ப்ரூவ் ஆகும் பாருங்க அப்படின்னு பாஜக ஒரு செக்க வைக்கிறதா பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், ரேபரேலி அப்படின்னு சொன்னோன்னா ஒரு விஷயம் ஞாபகம் வருது. பாஜகவினர் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, 2019 அமேதி தொகுதியில ராகுல் காந்தி அவர்களை ஸ்மிருதி இரானி அவர்கள் தோக்கடிக்கிறாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். ஸ்மிருதி இரானி அவர்கள் அதன் பிறகு என்ன பண்றாங்கன்னா, அமேதி தொகுதியுடைய வளர்ச்சிக்காக பயங்கரமான எஃபர்ட் வந்து போட்டிருக்காங்க. இப்ப அவங்களுடைய வீடை வந்து அமேதிக்கு வந்து மாத்திட்டாங்க. இன்னைக்கு வந்து எலெக்ஷன் வந்து நடக்குது. இன்னைக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மொத்தம் 49 தொகுதிகள் எலெக்ஷன் நடக்குதுன்னு சொன்னேன்ல, அதுல ஒரு தொகுதி அமேதி தொகுதி. அந்த அமேதி தொகுதியில யார் ஸ்மிருதி இரானி அவர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ பாஜக என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, அவங்க ஜெயிச்ச தொகுதிக்கு அவங்களுடைய வீடை வந்து மாற்றிட்டு மக்களுக்காக சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் ரேபரேலி அமேதி காங்கிரஸுடைய குடும்ப தொகுதி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் சோனியா காந்தி அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள்லாம் டெல்லியில தான் ஓட்டு போடுறாங்க, அமேதி ரேபரேலியில அவங்க ஓட்டு போடுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த கேள்வியை பரவலாக எழுப்புறதையும் நம்ம பார்க்குறோம். இது வந்து ரெண்டாவது. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ரிசர்வ் பேங்குடைய முன்னாள் ஆளுநர் ரகுராம் ராஜன் இருக்கார்ல, திமுக ஆட்சிக்கு வந்தோடனே பொருளாதாரத்தை வந்து நாங்கள் மீட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு போட்டாங்க. அந்த குழுவுடைய தலைவராக ரகுராம் ராஜன் அவர்களை தான் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த குழு இந்த 3 வருஷத்துல என்ன பண்ணுச்சு, என்ன பெர்ஃபார்மன்ஸ், தமிழகத்துடைய பொருளாதாரம் எந்த இடத்துல இருந்து எந்த அளவுக்கு மீண்டுச்சு அப்படிங்கிற கேள்விகள்லாம் தொடர்ந்து பரவலாக கேட்கப்படுது. ஆனால் இந்த கேள்விகளுக்கு பதில் வந்து ப்ராப்பராக நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. இப்போ விஷயத்துக்கு வரேன். ரகுராம் ராஜன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2024 அதாவது 15வது பிரதமர் புதிய பிரதமராக இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் ராஜன் அவர்கள் ஒரு கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. பாஜக பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. ரகுராம் ராஜன் அவர்கள் அவர் வந்து ஒரு பொருளாதார ஆலோசகர், பொருளாதார நிபுணர், அவர் வந்து பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் வந்து கிடையாது. பொருளாதார அனலிஸ்டாக அவர் ப்ரிடிக்ட் பண்ண எதுவுமே நடக்கல. இப்ப பாலிடிக்ஸை வந்து ப்ரிடிக்ட் பண்ண வந்துட்டாரா அப்படின்னு பாஜக அடுக்கடுக்காக கேள்வி கேட்குறாங்க. உதாரணத்துக்கு சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேசிய ஊடகம் நேஷனல் மீடியா பார்த்தீங்கன்னா ஒரு கவரேஜ் வந்து பண்ணியிருந்தாங்க. Why Raghuram Rajan is wrong about India's economic path அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பே வந்து கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ரகுராம் ராஜன் அவர்கள் இந்திய பொருளாதாரம் குறித்து சமீப காலமாக அவர் கணித்த எதுவுமே வந்து நடக்கல. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாருன்னா 2013 இருந்து 2018 இந்த காலகட்டம் குளோபல் எக்கானமியுடைய ஒரு பேரழிவாக இருக்கும், ஒரு பயங்கரமான டஃப்பான டைமாக இருக்கும் குளோபல் எக்கானமிக்கு 2013 to 2018 அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்ணாரு. ஆனால் நடக்கலை. அடுத்து பார்த்தீங்கன்னா 2015 ஸ்பெசிஃபிக்காக என்ன சொன்னார் தெரியுமா? 2014 மோடி ஆட்சிக்கு வராரு. அடுத்த வருஷம் 2015 வந்து என்ன சொல்றாருன்னா 1930 வந்து அந்த 1930s style great depression வந்து நடக்கும் எக்கானமியில் அப்படின்னு சொன்னார். அது நடக்கலை. 2022 ராகுல் காந்தி அவர்களோட ஒரு பேட்டி வந்து நடந்துச்சு, ஒரு நேர்காணல் வந்து நடந்துச்சு. அதில் ரகுராமராஜன் என்ன சொன்னார்னா, இந்தியாவுடைய ஜிடிபி குரோத்து 5% வந்தாலே அதெல்லாம் பெரிய ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. ஆனால் இந்தியாவுடைய ஜிடிபி குரோத்து அப்போ எவ்வளோ தெரியுமா வந்துச்சு? 2023 அந்த நிதி ஆண்டில் பார்த்தீங்கன்னா 7.8% இருந்துச்சு இந்தியாவுடைய எக்கானமி குரோத்து. ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் 7.8%, செகண்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 7.6%. ஆனால் ரகுராம் ராஜன் ப்ரிடிக்ட் பண்ணது 5% தொடர்றதே ஆச்சரியம் அப்படின்னு சொன்னார். அதுவும் நடக்கலை. இது மாதிரி அவர் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய எக்கானமிக்ஸ்லேயே அவரால் சரியாக கணிப்புகளை வெளியிட முடியலை. இவர் பாலிடிக்ஸில் வந்து கணிப்பை வெளியிடுறாரா, 15வது பிரதமராக புது பிரதமர் வந்து இருப்பார் அப்படின்னு சொல்றாரா அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. ஜூன் 4ஆம் தேதி பாஜக தனி பெரும்பான்மையோட ஆட்சியை வந்து பிடிக்கும், மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக ரகுராம் ராஜன் அவர்களை டேக் பண்ணி பதிவுகளை போடுறாங்க சமூக வலைதளத்தில். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ராஜ்தீப் சர்தேசாய் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருடைய மனைவி பார்த்தீங்க அப்படின்னா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய எம்பி ராஜ்தீப் சர்தேசாய் வந்து இப்போ வெஸ்ட் பெங்கால் பாலிடிக்ஸ் குறித்து அவர் ஒரு கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. அதாவது இதுவரைக்கும் இல்லாத வகையில் பாஜக ரொம்ப டஃப்பான ஃபைட்டை வந்து டிஎம்சிக்கு கொடுக்குது. நெக் டு நெக் ஃபைட்டு வந்து வெஸ்ட் பெங்காலில் பார்க்க முடியுது. குறைஞ்சபட்சம் ஒரு 20 தொகுதிகளை வந்து பாஜக ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. போன வாட்டி 18 தொகுதிகளை பாஜக ஜெயிச்சிருந்தாங்க. இந்த வாட்டி குறைந்தபட்சமே 20 தொகுதி அப்படின்னா 25லேருந்து 30 தொகுதிகள் ஜெயிக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்கு. டிஎம்சியை இந்த 2024 BJP ஓட் ஷேர் அடிப்படையிலும் சரி சீட் ஷேர் அடிப்படையிலும் சரி ஓவர்டேக் பண்ணும் அப்படிங்கிறது நிறையா அரசியல் வல்லுநர்களுடைய கணிப்பாக இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் ஜூன் 4ஆம் தேதி. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.